இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னாக்க, ஒரு ஃப்ரீ ஏர்னிங்ஸ், அதாவது எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் முதலீடமும் நம்ம கட்ட தேவையில்லை. முழுக்க முழுக்க இது ஃப்ரீயாகவே நம்ம இன்கம் எடுக்க போகிறோம். சும்மா வெறும் ஒரு நாலு நிமிஷம் அல்லது அஞ்சு நிமிஷம் தான் வீடியோ ப்ளே ஆகும். ஒரு வீடியோவுக்கு நாலு ரூபாய், மொத்தம் ரெண்டு வீடியோ வரும். அந்த ரெண்டு வீடியோவுக்கும் எட்டு ரூபாய் டெய்லி கிடைக்கும். ஒரு நாளைக்கு எட்டு ரூபாய் இன்கம் எடுக்கலாம். ஒரு சின்ன மொபைல் ரீசார்ஜுக்கு நம்ம அந்த அமௌண்ட்டு ஒர்க் ஆகும். பெரிய அமௌண்ட்டு ஒன்றும் வராட்டியும் நம்மளுடைய மந்த்லி ரீசார்ஜுக்கு இந்த அமௌண்ட்டு போதும். அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதனுடைய அப்ளிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா அமுதசுரபி. அமுதசுரபிங்கிறது ப்ளே ஸ்டோரில் இந்த ஆப் வந்து அவைலபிளாக இருக்குது. ரீசெண்டாக இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. இது இப்போ நிறைய பேர் வீடியோ பார்த்து இன்கம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே போல் நீங்கள் வந்து ரெஃபரன்ஸ் ஒரு ரெஃபரல் கொடுத்தீங்கன்னாக்கா பதினஞ்சு ரூபா கொடுக்குறாங்க, உடனே கொடுக்குறாங்க. இதில் மினிமம் வித்ட்ராவல் வந்து இரநூறுபா. இரநூறுபா வேலட்டில் ஆட் ஆகிடுச்சுனாக்கா நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா வீடியோ வந்து ஒரு நாலே நாலு நிமிஷம் மட்டும் தான் ஓடும். அந்த நாலு நிமிஷத்துக்கும் இடையில வந்து ரெண்டு ரெண்டு இடம் அல்லது மூணு இடத்துல வந்து வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும். அதில் எஸ் மட்டும் கொடுக்கணும். கொடுத்துட்டு வீடியோ முடிந்த உடனே த்ரீ லெட்டர்ஸை வந்து ஒரு த்ரீ சேரட்டில் வந்து கேப்சா வரும். அதை நீங்கள் டைப் பண்ணி ஆட் பண்ணினாக்கா உங்களுக்கு நாலு ரூபாய் ஆட் ஆகிடும். இந்த அமுதசுரபி ஆப் வந்து இப்போ ரீசெண்டாக தான் ஓப்பன் பண்ணி இப்போ நிறைய பேர் இதில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஜாயின் பண்ணி நிறைய இன்கம் எடுத்திருக்காங்க. இதனுடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை இணைச்சி நீங்கள் ஆப்பை டவுன்லோட் பண்ணி உங்களுடைய மொபைல் நம்பரை கொடுத்தீங்கன்னா ஓடிபி இருக்கும். ஓடிபி கொடுத்தீங்கன்னாக்கா ரிஜிஸ்டர் ஆகிடும். நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய மொபைல் நம்பரை ஓடிபி கொடுத்தீங்கன்னாக்கா ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆகி எப்படி வீடியோ பார்க்குறது அப்படிங்கிறத வந்து நான் இப்போ காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னாக்கா நான் ஆல்ரெடி ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ண உடனே இதை அமுதசுரபி அப்படிங்கிறது இது இது என்னுடைய வாலெட். இது இப்போ பார்த்தீங்கன்னா நானும் இப்போ தான் ரீசெண்டாக ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ண உடனே இதில் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு இன்கம் வந்து தேர்ட்டி ஃபோர் ருபீஸ் வந்து ஆட் ஆகிருக்கு. டெய்லி ரெண்டு ரெண்டு வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் ஜாயின் பண்ணுறவங்க கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து இந்த அப்ளிகேஷனோட லிங்க் இருக்குது. அதை எல்லோருமே கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது, எல்லாமே ஃப்ரீ தான். ஃப்யூச்சரில் வந்து பிளான் கொண்டு வரலாம் அப்படின்னு இருக்காங்க. அப்படி கொண்டு வந்தாங்க நீங்கள் வந்து அதில் ஜாயின் பண்ணி நிறைய இன்கம் எடுக்கிறதுக்கு பார்க்கலாம். ஒரு ரெஃபரில் ஜாயின் பண்ணினாக்கா ஃபிஃப்டீன் ருபீஸ் கிடைக்குது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா வா வாட்ச் வீடியோன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த வாட்ச் வீடியோவை கிளிக் பண்ணிங்கனாக்கா வீடியோ ப்ளே ஆகும்.
இது போல் தான் வீடியோ ப்ளே ப்ளே ஆகும். ரெண்டு வீடியோ ஒரு நாளைக்கு டெய்லியும் ரெண்டு வீடியோ ப்ளே ஆகும். அதை பார்த்து நீங்கள் வந்து இன்கம் எடுக்கலாம். இதை பார்த்து ஃப்யூச்சரில் வந்து மொபைல் ரீசார்ஜ், டிடிஹெச் ரீசார்ஜ் எல்லாமே ப்ராசஸிங் பண்ண போகிறாங்க. அதனால் இந்த ஆப் வந்து நிறைய பெனிஃபிட்டு கொடுக்க போகுது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா மை வாலெட்டில் பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய வாலெட்டில் வந்து முப்பத்தி நாலு ரூபா இருபது பைசா இருக்குது. அதை பார்க்குறீங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெஃபரல் ஏர்னிங், உங்களுக்கு ரெஃபரல் ஜாயின் பண்ண ஜாயின் பண்ண ஒவ்வொரு ரெஃபரலுக்கும் ஃபிஃப்டீன் ருபீஸ் கிடைக்கும். அது இல்லாமல் அதுலேருந்து ஒரு ஃபைவ் ஃபைவ் பர்சன்டேஜ் நமக்கு வந்து இன்கம் கிடைக்கும். இது வந்து வித்ரா வாலெட்டு. இதை பார்த்தீங்கன்னாக்கா வித்ராவல் வாலெட்டு, நீங்கள் வந்து எவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் வித்ரா பண்ணாலும் அந்த அமௌண்ட்டை காமிக்கும். இது வந்து இந்த ஆப்ஷன் வந்து உங்களுக்கு கீழே எத்தனை டைரக்டர் வந்து இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஆப்ஷனை காட்டும். இதில் வந்து ப்ரொஃபைலில் வந்து நம்ம வந்து மொபைல் நம்பர் வெரிஃபை பண்ணியாச்சு. அதனால் வந்து ப்ரொஃபைலை வந்து நம்ம சரி பண்ணிக்கிறோம். சரி பண்ணிவிட்டு உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டு எல்லாமே இதில் வந்து இணைச்சிக்கணும். இணைச்சிக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து வித்ட்ரா பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம my referral link வந்து கிளிய காப்பி பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய நம்பருக்கு ஷேர் பண்ணலாம், அல்லது வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு எதில் வேணாலும் நீங்கள் ஷேர் பண்ணலாம். இந்த அப்ளிகேஷன் மிகவும் சூப்பராக இப்போ ஒர்க் ஆகிக்கிட்டு இருக்குது. அதனால் யாரும் மிஸ் பண்ண வேண்டாம். எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது, முழுக்க முழுக்க ஃப்ரீ தான். எல்லோருமே ஜாயின் பண்ணி இந்த அப்ளிகேஷனில் இன்கம் எடுக்க வேண்டுகிறேன். இந்த அப்ளிகேஷனோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். எல்லோருமே கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணி இன்கம் எடுக்குங்க. நன்றி, வணக்கம். அமுதசுரபி.